எல்லாம் சேர்ந்து எவ்வளோங்க இருக்கு? பேப்பர் அறுபது ரூபாய்க்கு இருக்குதுங்க. புஸ்தகம் அட்டை ஒரு நாற்பது ரூபாய்க்கு, இந்த பிளாஸ்டிக் எல்லாம் ஒரு முப்பது ரூபா, மொத்தம் நூத்தி முப்பது ரூபாய்க்கு இருக்குது.
சரி, ஒரு இருபது ரூபா சேர்த்து நூத்தம்பதா கொடுத்துட்டு போ.
அம்மா அவ்வளோ எல்லாம் கிடைக்காதும்மா, கிலோவுக்கு ரெண்டு ரூபா தான் கிடைக்கும். சரியாத்தாம்மா போட்டிருக்கேன். சரி சரி, நூத்தி முப்பது ரூபா கொடுங்க. டேய் வாங்கிட்டு அனுப்பி விடு. அம்மா இப்போ ஒரு நூறுரூவா இருக்குதுங்க, இதை வாங்கிக்கோங்க. நாளைக்கு இந்த பக்கம் வந்தேன்னா மீதி முப்பது ரூபா தரேம்மா. இந்தாம்மா.
அதானே, எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க இந்த மாதிரி?
அம்மா விடுமா, நாளைக்கு வந்து அதை வந்துட்டு போறாரு.
இங்க பாருங்க, உங்களுக்கு அவங்க தெரியுமா? அப்புறம் என்ன, முப்பது ரூபா ஜாமான வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு முப்பது ரூபா ஜாமான எடுத்துட்டு போ. இங்க வேறு, கொடுக்குற காசுக்கு ஜாமான எடுத்துட்டு போ, மீதி இருக்க முப்பது ரூபா ஜாமான வச்சு போட்டு போ. கொண்டாந்து எப்ப காசு கொடுக்குறியோ கொடுத்து போட்டு அந்த ஜாமான எடுத்துட்டு போ. போ.
இதை இங்க வச்சுட்டு போறேம்மா.
Three days later.
நான் கிளம்புறேன்.
ஆ,
ஆமா, என்ன ஒரு பேப்பர் எட்டு போ, ரெண்டு நாளா காணோம், வரவே இல்லையா?
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, கேட்க மாட்டேன் நீங்கல்ல. கேட்காம அந்த காதை கொடுத்து விட்டுருந்தீங்கன்னா நமக்கு தான் முப்பது ரூபா நஷ்டம், தெரிஞ்சுக்கோங்க.
அம்மா ஏ வாங்க, என்ன ரெண்டு நாள் ஆளவே காணோம், வர்றேன்னு சொல்லிட்டு அன்னைக்கே வர்றேன், நீங்க வரல. அம்மா ரெண்டு நாளா என் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லைங்க, அதான் பொழப்புக்கு போகல, அதனாலதான் நான் வர முடியலைங்க. இப்போ நான் பணம் கொண்டு வரலைங்க, நான் வந்து
இங்க வேறு, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். முப்பது ரூபா காசு இருந்தா கொடுத்து போட்டு ஜாமான் எடுத்துட்டு போ, இல்லைன்னா நான் வேற யார்ட்டையாவது வித்துக்கிறேன், நீ கிளம்பலாம்.
அம்மா நான் இதை எடுக்க வரலைங்க. நீங்க ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்ட புஸ்தகத்துக்குள்ள ஒரு ஐநூறுரூவா நோட்டு இருந்துச்சுங்க, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேங்க. நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து மீதி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் இதை எடுத்துக்கிறேன். வரேம்மா.
ஐயா ஐயா.